டோனால்ட் ட்ரம்ப் தற்போது 245% தண்டனை வரியை சீனா மீது விதித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு அமெரிக்காவில் தற்போது 245% வரி விதிக்கப்பட இருப்பதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ஏவுகணை மற்றும் மின்சார காருக்கு பயன்படுத்துகின்ற அரிய உலோகங்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய சீனா நேற்று தடை விதித்ததற்கு பதிலடியாக சீன பொருட்கள் மீதான வரியை பல மடங்கு உயர்த்தி இருக்கின்றது அமெரிக்கா என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. சீனா விதித்த இந்த தடையின் காரணமாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு தொழில்நுட்ப பொருளாதார வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்கின்ற ஒரு அபாயம் இருப்பதாக அமெரிக்க தரப்புகள் கணித்திருக்கின்றது. இதேவேளை சீனாவிற்கும் இதே போல பரஸ்பர தடைகளை அமெரிக்கா விதிக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் சிலிக்கன் செமிகண்டக்டர்ஸ் போன்ற பொருட்களுக்கு, அதாவது சர்க்கியூட் போர்டுகளிலே பயன்படுத்தப்படுகின்ற சிலிக்கன் மற்றும் செமிகண்டக்டர்ஸுக்கு பார்த்தோமாக இருந்தால் இந்த பேட்டன் ரைட்ஸ் அமெரிக்க நிறுவனங்களிடம்தான் இருக்கின்றது. ஆகவே அவற்றுக்கான தடைகளை அமெரிக்கா விதிக்குமாக இருந்தால் அது சீனாவினுடைய பொருளாதாரத்திலே நேரடியான ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தும். அதன் பின்னர் சீனா அதை கள்ளச்சந்தையில் இருந்துதான் பெற வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம், அதாவது மூன்றாம் நாடுகளின் ஊடாக ரகசியமான முறையிலே. ஆனால் அது தங்கு தடையற்ற ஒரு வளங்கள் செயினை வைத்திருப்பதற்கு உதவாது. ஆகவே சீனாவினுடைய உற்பத்திகள் கடுமையாக பாதிக்கப்படும். உற்பத்தி செய்யப்பட்டாலும் அந்த பொருட்களை உலக நாடுகளிலே விற்பனை செய்வது பெரும் சவாலாக இருக்கும். அதாவது கள்ளச்சந்தையிலே தேர்ட் பார்ட்டி மார்க்கெட்டில் இருந்து பெறப்படுகின்ற பொருட்களை வைத்து சீனா ஒரு தொலைபேசியை உற்பத்தி செய்யுமாக இருந்தால் கூட அதை விற்பனை செய்வது சாத்தியமில்லாத ஒரு விடயமாக இருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையிலே தான் இந்த 245% வரி விதிப்பை சீனா எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது, இதற்கான பதிலடியை மீண்டும் சீனா கொடுக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக இந்த தொழில்நுட்ப உதிரிப்பாகங்களை சீனா பெற முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திவிடக்கூடிய ஒரு அபாயமும் இருப்பதாக வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். உலக செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்கள் நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.